மலையாளி இல்லை அப்படின்னா அரபு நாடே இல்லை. அரபு நாடுலேருந்து மொத்தமாக மலையாளி பூரா அப்படியே திரும்பி வந்து கேரளா வரணும் அப்படின்னா கேரளாவில் நிற்க இடம் இல்லை. சாரே எந்த அணிஞ்சன் அவட உண்டு விசா வேணும் சாரே, அவட வந்து அவட ஒய்ஃபு அவட வந்து படிச்சிருக்கு. சொந்த மண்ணில் மட்டும்தான் உழைக்க மாட்டாங்க, வெளியில் போனால் பயங்கர உழைப்பாளிகள்.
ஆமா.
அனுசரித்து போகிறதுல கேரளா மக்கள் மாதிரி வந்து தமிழ்நாட்டு மக்கள் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இப்போ நீங்கள் இங்கே சென்னை எடுத்துக்கிங்க, இங்கே வந்து மீடியா இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷனில் மலையாளிகள் டாமினேஷன் இருக்கும்.
ம். ம்.
இதே வேலையை கேரளா வந்து இவ்வளோ சௌரியமாகவும் இவ்வளோ நல்லாவும் இருக்குது. கேரளாவை பேஸ் பண்ணி இந்தியாவுக்கும் நிறைய வருமானம் வருது அப்படின்னா இந்த மலையாளிகளோட உழைப்பு, அங்கே சம்பாதிக்கிற சம்பாத்தியம், அவங்க அனுப்புகிற பணம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவா அரபு நாடுகள்ல வந்து போன எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள எல்லாருக்கும் தெரியும். நம்ம வந்திருக்கிறது துபாய்க்கா இல்லை கேரளாவுக்கா, நம்ம வந்திருக்கிறது சவுதிக்கா இல்லை கேரளாக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பத்து வீடுகளும் எங்கே இருந்தாலும் சரி பதினோராவதா ஒரு மலையாளி இருப்பார். எந்த நிறுவனத்துக்கு போனாலும் அங்கே தலைமையில் ஒரு மலையாளி இருப்பார். இப்படி ஒரு வளைகுடா அப்படிங்கிறது கேரளா மலையாளிகள் நிறைஞ்சிருப்பாங்க. கேரளாவுடைய ரிப்போர்ட் பார்க்கும்போது வீட்டுக்கு ஒருத்தவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கல்ல. இப்போ இந்த மலையாளிகள் வெளிநாடுகளில் குறிப்பாக அரபு நாடுகளில் அதிகமாக இருப்பதற்கு என்ன காரணம்? அவங்க எல்லா இடங்களையும் தலைமையில் இருப்பதை எப்படி பார்க்குறது சார்?
இது வந்து கேரளா வந்து உண்மையிலே ஒரு சுவாரஸ்யமான டாபிக். இது என்னென்னா சர்வைவல்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சர்வைவல் ஆஃப் ஃபிட்டஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, சர்வைவல். அவங்களுக்கு வந்து தான் வாழணும் அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பல வகையான முயற்சிகள் பண்ணுவாங்க. அங்கே கேரளாவில் எடுத்திங்கன்னா நல்ல மலை, மவுண்டன் ஏரியா, நல்ல ஒரு டூரிசம் இதெல்லாம் இருக்குது. ஆனால் அக்ரிகல்ச்சர் குறைவு. உங்களுக்கு வந்து காடு, இது மிளகு, தேயிலை தோட்டம், அது மற்ற ஐட்டங்கள் இருக்குது. அப்படின்னு நார்மலுக்கான நார்மலாக இருக்கிற பிளெயின் ஏரியா இருக்குல்ல, அது வந்து குறைவு. எங்கே வந்து விவசாயம் ஒரு இடத்துல குறைவாக இருக்கும், ஒன்று டெசர்ட்டாக இருக்கக்கூடாது அல்லது மலை ஏரியா இருக்கக்கூடாது. ரெண்டு கையில் பிளெயின் ஏரியா, மருதம்னு சொல்லுவோம் இல்லையா, வயலும் வயல் சார்ந்த இடமும் அது இருந்ததுன்னா அந்த மக்கள் எங்கேயும் போக மாட்டாங்க, நகர மாட்டாங்க. நம்ம ஊரில் தஞ்சாவூர் மாதிரி அங்கே மக்கள் வந்து அரபிக்கடல் ஓரத்தில் அந்த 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 ஸ்ட்ரிப் அங்கே இருக்காங்களா. அப்போ வந்து இந்த அரபு நாடுகளுக்கு நீங்கள் இது பார்த்தீங்கன்னா தூரங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கப்பூர், மலேசியாவில் ஆரம்பித்து இந்தோனேஷியா, கடாரமெல்லாம் பல சொல்லுவோம் இல்லையா, அங்கே வந்து தமிழர்கள் நிறையா பேர் இருக்காங்க. காரணம் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் முன்னாடியிலேருந்து எல்லாம் அங்கே அங்கே போயிருக்காங்க. ஏன்னா இந்த கடல் இப்படி இந்த பக்கம் பார்க்க கடலில் இப்படி போயிருக்காங்க, அந்த பக்கம் கடல் பார்த்தாலும் அங்கிட்டு அங்கே போயிருக்காங்க. அதே மாதிரி அரபு நாடுகளில் அந்த காலத்துலேருந்து கடந்த ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அரபு நாடுகளில் வசதியே கிடையாது, ஒழுங்கான சாப்பாடே கிடையாது.
அவங்க வந்து எப்படின்னா இந்தியாவை, தமிழ்நாட்டை, கேரளாவை பார்த்து ஆச்சரியப்பட்டு பொறாமப்பட்டவங்க.
ம். எந்த விஷயத்துக்கு?
ஓ எல்லா விஷயத்துக்கும் அவங்ககிட்ட ஏது இப்போ பெட்ரோலியம் ப்ராடக்ட் வந்து அது ஓஹோன்னு ஆகிற வரைக்கும் வந்து அவங்களுக்கு என்ன, அவங்களோட சொத்து என்ன, அவங்களோட உணவு என்ன, ஒன்றுமே இல்லையே. வெறுமனே ட்ரேடிங் மட்டும்தான். அங்கே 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 பேரிச்சம்பழம் விளையும், ஒட்டகம் இருக்குது, ஒட்டகப்பால் ஒட்டகம் இருக்குது, அதை விட்டாச்சுன்னா வந்து வேலிக்கருவில் முள் இருக்குது, எங்கேயாவது ஒரு இடத்துல அங்கங்கே வந்து சுனை இருக்குது. இதை தாண்டி வந்து அங்கே என்ன இருக்குது? காய்கறி விளையுது, நெல் விளையுது, கோதுமை விளையுது, இங்கே சாப்பிட்றோம் நல்லாயிருக்கும் அப்படின்னா என்ன இருக்குது? பூரா பாலைவனம் தானே. அப்புறம் பார்த்தா மாதத்தில் வருஷத்தில் வந்து எட்டு மாதம் வெயில், நாலு மாதம் கடும் குளிர்.
ம்.
அப்போ என்ன வந்து மனுஷன் வந்து வா உரு உருப்படியாக வாழவே முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வகையான நிலம். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுகளில் வந்து பெட்ரோல் எப்போ வந்து க்ரூட் ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷன் வந்துச்சோ, அதுக்கு வந்து ஒரு டிமாண்டு வந்துச்சோ. முதல்ல க்ரூட் ஆயில் கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் இதெல்லாம் வந்துருச்சு. ஆனால் அதோட டிமாண்ட் இருக்குல்ல, க்ரூட் ஆயில் எங்கே போய் வந்து அதை யூஸ் பண்ண போகிறோம், அதுக்கு வந்து ரயில் இன்ஜின் வேணும், இந்த இண்டஸ்ட்ரி வேணும், அதெல்லாம் எப்போ வருது? ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் வருது.
ம்.
அப்போது அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம தேவை இருக்கணும்ல, டிமாண்ட் வேணும்ல. அந்த டிமாண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு அப்புறம் தான் பெருசாக வருது. அப்படி வரும்போது அங்கே டிமாண்டு ஜாஸ்தியாகுது, அப்போது காசு நிறையா வருது. அந்த காசை வச்சு அங்கேயே திரும்ப இன்வெஸ்ட் பண்ணி பெருசாகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து நம்மளை பார்த்து போராமப்பட்டவங்க. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கஜினி முகமது, கோரி முகமது சொல்லுவாங்க. கஜினி முகமது வந்து படையெடுத்து வர்றது கொள்ளையடிக்கிறதுக்காக. ஏன்னா அந்த அங்கே நீங்கள் அந்த சைடில் ஆப்கானிஸ்தான் இதெல்லாம் போனீங்கன்னா அந்த மாதிரி வந்து அது அந்த கதையால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாடு வந்து வளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து இங்கே வருவாங்க, கேரளாவுக்கு வருவாங்க. வந்து அந்த ஏலக்காய் இந்த மாதிரி ஸ்பைசஸ் அண்ட் காண்டிமெண்ட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து வாசனை பொருட்கள் இந்த இது இது போடுற அந்த பொருட்கள்லாம் இங்கேருந்து வாங்கி அங்கே வந்து அந்த சைடில் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு வந்து அவங்க அனுப்புவாங்க.
ம். ம்.
இது வந்து வயா மீடியா அது. அப்புறம் இந்த பக்கம் தூத்துக்குடிக்கு வந்து முத்தெல்லாம் வந்து கொண்டு போய் அப்படி வணி வணிகம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது.
ம்.
அப்போ அங்கே வரும்போது அரப்ஸ் இங்கே வந்தாங்க.
ம்.
எப்போது ரெண்டாயிரம் வருஷமாக வந்துட்டு இருக்காங்க, இப்போ இல்லை. அதே மாதிரி இங்கேருந்து இப்போ இது இது சொல்லுவோம் வந்து கிபி எழுநூறுகளில் சேரமான் பெருமான்னு சொல்லி சேரநாட்டை ஆண்ட ஒரு மன்னர் வந்து முகமது நபியை பார்க்குறதுக்காக அங்கே போய் நேராக போய் பார்த்து திரும்பி வர்ற வழியில் ஓமானில் வந்து மரணம் அடைஞ்சு இப்போ அவரோட கல்லறை அங்கே இருக்குது.
ம்.
ஆனால் முஸ்லீமாக மாறி ஓகே முகமது நபியை பார்த்து அப்புறம் திரும்ப வந்து அந்த அவர் அவர் அங்கே இருக்கும்போது முஸ்லீமாக மாறி கேரளாவில் கட்டின பள்ளிவாசல் இன்னும் இருக்குது,
ம். நபிகளார் மரணிக்கிறதுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட பள்ளிவாசல் அது.
கட்டப்பட்ட பள்ளிவாசல் இங்கே இருக்குது. அப்போ என்னென்னா இப்போ அந்த தொடர்புக்காக சொல்கிறது இதெல்லாம்.
ம். ம்.
அப்போ அந்த அரபு நாட்டோட மலையா கேரளா தொடர்பு வந்து இங்கே ஆரம்பிக்குது. அந்த டைமில் தமிழ்நாட்டு தொடர்பு குறைவு. தமிழ்நாட்டு தொடர்பு எல்லாம் சிங்கப்பூர் மலேசியாவில். ஓகே, இப்போ சிங்கப்பூர் மலேசியாவில் வந்து அங்கே எல்லாம் வந்து குடியுரிமை கொடுத்து அங்கே சொந்த மக்கள் ஆக்கிட்டாங்க. இங்கே சொந்த மக்கள் ஆக்கலை.
ம்.
அதே நேரத்தில் இங்கே போகும்போது இந்த மலைய கேரளா மக்கள் வந்து தமிழ்நாடு மக்கள் கேரளா மக்கள் அவங்களோட ஃப்ளெக்சிபிலிட்டி பார்க்கணும். அனுசரித்து போகிறதுல கேரளா மக்கள் மாதிரி வந்து தமிழ்நாட்டு மக்கள் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக வந்து இருப்பாங்க. அப்புறம் ஏதாவது கேட்டால் என்ன அதில் முடியும் போ முடியாது அப்படின்னு ரஃப்பாக பேசுவாங்க. அவங்க வந்து இந்த சாரே என்ன எங்கனையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அனுசரித்து பவ்யமாக பக்குவம் பேசுகிறது. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? கேரளா வந்து டூரிசம் பேஸ்டு, தமிழ்நாடு வந்து ப்ரொடக்ஷன் பேஸ்டு.
ம்.
அது அது எப்போவுமே அந்த மண்ணின் மைந்தர்கள் வந்து அப்படி தான் இருப்பாங்க. ஓகே, ஏன்னா இது வந்து எப்படின்னா ஏன் தமிழ்நாடு ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னா அதை நீங்கள் உளவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ரொடக்ஷன் இருக்குது. அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், மிஷினரியாக இருக்கட்டும், ஐடி கம்பெனியாக இருக்கட்டும், எல்லாமே ப்ரொடக்ஷன் பேஸ்டு.
ம்.
கேரளா பார்த்தீங்கன்னா டூரிசம் பேஸ்டு.
ம்.
டூரிஸ்ட் யாராவது நீங்கள் வந்து அங்கே டூரிஸ்ட்டாக போகிறீங்க, உங்களை வந்த வந்த உடனே என்ன அப்படி அப்படின்னு கூப்பிட்டான்னா ஐயோ இனிமேல் இந்த வரக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, நினைப்போம். அது மாதிரி அங்கே வந்து டூரிஸ்ட் பண்ண வாங்க சார் உட்காருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி இந்த தன்மையான விஷயம் வந்து கேரளாவில் உண்டு. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா கேரளாவில் உண்டு, ஸ்ரீலங்காவில் உண்டு, இங்கே அடுத்து இந்த நாடு சிங்கப்பூரில் ஜாஸ்தி உண்டு, துபாயில் உண்டு, அரபு நாடுகளில் துபாயில் ஜாஸ்தி உண்டு, மலேசியாவில் ஓரளவு உண்டு.
ம்.
இது இந்த மாதிரி இது உண்டு.
ம்.
அப்போ இந்த மலையாளிகள் வந்து மனசளவில் அவங்களுடைய பிஹேவியரே வந்து சர்வைவலுக்கு ரொம்ப சாஃப்டாக பண்ணுவாங்க. அப்புறம் பெரிய உழைப்பாளிகள். சொந்த மண்ணில் மட்டும்தான் உழைக்க மாட்டாங்க, வெளியில் போனால் பயங்கர உழைப்பாளிகள்.
ஆமா.
இப்போ நீங்கள் இங்கே சென்னை எடுத்துக்கோங்க.
ம்.
இங்கே வந்து மீடியா இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷனில் மலையாளிகள் டாமினேஷன் இருக்கும்.
ம்.
ஒருத்தர் வந்தால் ஏன்னா அவங்க வந்து ரொம்ப என்ன படித்தாலும் பரவாயில்ல, ஆனால் இறங்கி வந்து அந்த சின்சியராக வேலை பார்க்குறது.
ம்.
இதே வேலையை இதே இதை வந்து நீங்கள் கேரளாவில் அவங்க பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி கேஃபட்டீரியா டீ கடை உலக அளவில் அவங்க தான் ஃபேமஸ்ஸு.
ம்.
அது வந்து சும்மா காமெடியெல்லாம் கிடையாது, நிஜத்துக்கே அப்படி தான் இருக்காங்க
ம். இல்ல, இல்ல. அதான் நான் முன்னுரையில சொல்லும் போதே சொன்னேன். பத்து வீடு இருந்துச்சுன்னா பதினொன்று தான் ஒரு மளிகை, ஒரு மலையாளி டீ கடை இருக்கும், ஒரு ஒரு கிராசரி ஒன்று இருக்கும்.
இருக்கும். ஏன்னா அந்த டீ கடையில் போனோம்னா இப்போ இன்றைக்கி ரொம்ப இது இதுவே வச்சுக்கோமே, சென்னையில் ஜூஸ் கடை இருக்கும், மலையாளி ஜூஸ் கடையில் கூட்டம் நிறையா இருக்கும், சர்வீஸ் நல்லா இருக்கும். தமிழ்நாட்டுக்காரன் வச்சுருக்க ஜூஸ் கடையில் வந்து கூட்டம் சரியாக இருக்காது, ஈ முக்கியம், ரொம்ப மோசமாக இருக்கும், பேப்பரை பூரா கீழே கீழே சுருட்டி சுருட்டி போட்டிருப்பாங்க, ரொம்ப மாதிரி அசூயாக இருக்கும். மலையாளி ஆல்வேஸ் இங்கே வந்து அவனுடைய தொழில் நல்லா பண்ணணும் அப்படின்னு சின்சியராக பண்ணுவாங்க.
சமமாக உட்கார வைக்கிறது இருக்கும்.
ஆமாம், அந்த இதெல்லாம் உண்டு அங்கே.
ம். இல்லை, தமிழ்நாட்டில் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையுமே மலையாளிகள் கடைகளில் ஓனரும் டீ மாஸ்டராக இருக்கிற ஒரு வட வட இந்திய பையனும் சேர்ந்து உட்காந்து பேசுவாங்க.
ம்
நம்மளுங்க அப்படி உட்கார வைக்க மாட்டாங்க.
நிற்க வைப்பாங்க, உட்கார வைக்க மாட்டாங்க.
ஆ.
ஸோ அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை. ஸோ இந்த மனப்பான்மை இருக்கு இல்லையா, இந்த மனப்பான்மை இப்போ தான் வந்து நம்ம அரபு நாட்டை பற்றி சொல்ல போகிறோம். இங்கேருந்து அரபு நாடுக்கு போனால் அங்கே வந்து என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டு அனுசரித்து வேலை பார்க்கக்கூடிய, அங்கே இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து பதினஞ்சு மணி நேரம் சொன்னாலும் சரின்னு வேலை பார்க்கக்கூடிய மனப்பான்மையுள்ள மக்கள் வந்து மலையாள மக்கள் அங்கே.
ம்.
அது போக உலகத்திலேயே அதிகமான நர்சஸ் இருக்காங்க இல்லையா மலையாளிகள் உலகத்திலேயே. நீங்கள் தமிழ் இங்கே தமிழ்நாட்டில் எடுத்துக்கங்க, எந்த ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, மலையாளி கேரளா நர்ஸ் இல்லாத ஒரு ஹாஸ்பிட்டல் நீங்கள் கண்டுபிடிச்சி கொடுத்தேன்னா பேரை மாற்றிடுறேன்.
ஆ.
ஓகே, என்னென்னா அவங்க படிக்க வைக்கும் போதே என்ன படிக்க போகிறேன், நான் நர்சிங் படிக்கிறேன். ஏன்னா இது வந்து ப்ரொஃபஷனல் வந்து நமக்கு படித்து முடித்தோமா வேலை கிடைக்கதா, லைஃப்பில் செட்டில் ஆகிறோமா அப்படிங்கிற மனப்பான்மை வந்து ரொம்ப ஜாஸ்தி.
அது போக அதுக்கு வந்து எப்படின்னா, இந்த போனால் சரி ஓகே நம்ம நர்சிங் முடிச்சிட்டோம், நேராக போய் அங்கேயே போய் உட்காந்துட்டு மாதமாக சம்பளம் வாங்குறோம் அப்படி இல்லை. அவங்க வந்து அதுக்கு என்னென்னா ஒரு பெரிய தியாக மனப்பான்மை வேணும். ஆணாக இருக்கட்டும், மெ மெஜாரிட்டி வந்து ஃபீமேல் நர்ஸு.
ம்.
ஓகே, அது வந்து அடிபட்டு போகிறோம், புண்ணு சலமாக இருக்குது, நமக்கு வந்து ஒரு மாதிரி அசூயாக இருக்கும், பார்க்க முடியாது, ஒரு மாதிரி குமட்டும். ஆனால் அவங்க வந்து அத்தனையும் பார்ப்பாங்க. கையில் க்ளோஸ் போட்டு இதை போட்டு அதை தொடச்சி மருந்து போட்டு அந்த ஒரு கன்றாவியாக வர்ற மனுஷனை வந்து காப்பாற்றி நல்ல மனுஷனை நடக்க விடுவாங்க இல்லையா? அது வந்து எப்படின்னா ஒரு பெரிய அளவுக்கு ஒரு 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 நல்ல விஷயம் தியாகம். அந்த இடத்துல அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அது வந்து கேரளா நர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. தமிழ்நாட்டில் நர்சிங் படிக்கிற தமிழ் பொண்ணுகளும் உண்டு. ஓகே, அதுக்காண்டி தமிழ் பொண்ணுகள்லாம் இதெல்லாம் இருக்க மாட்டாங்களே, இல்லை நர்சிங் படிக்கிற ஆட்கள் படிக்கும் போதே அந்த இதெல்லாம் உண்டு. அதை விட அதிகமாக டாக்டர்ஸ் படிக்கும்போது அங்கே வந்து த பாடி அறுத்து பார்த்தெல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் வந்து எப்படின்னா சகிச்சுக்கிறோம். ஓகே, அப்போது அந்த நர்சிங்கில் வந்து உலகத்திலேயே அதிகமான நர்சஸ் வந்து கேரளா நர்சஸ். அமெரிக்கா போங்க அங்கே இருக்காங்க, சிங்கப்பூர் போங்க அங்கே இருக்காங்க, மலேசியா போங்க அங்கே இருக்காங்க, அரபு நாடு போனீங்கன்னா சொல்லவே வேண்டியதில்லை.
ம். ம்.
வீடுகளில் அங்கே இங்கே நர்சிங் எக்கச்சக்கமான நர்ஸ் அங்கே. ஓகே, அது போக டீ கடை, ஆஃபீஸுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்போது எம்எஸ்சி படிச்சிருக்கீங்க, ஆஃபீஸ் போகிறீங்க, உங்களுக்கு டீ போடுற வேலை தான் கொடுக்குறாங்க இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து அப்படின்னா டீ பாய் அங்கே அப்படின்னா ஓகே சார் அப்படின்னா அழகாக தரமாக சூப்பராக டீ போட்டு கொடுத்து அங்கே மேனேஜர்கிட்ட கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் பேசிடுவீங்க. இங்கிலீஷ் வந்து தப்பு தப்பாக இருந்தாலும் இங்கிலீஷை கஷ்டப்பட்டு பேசிடுவாங்க. பேசிட்டு எக்ஸ்கியூஸ் மீ சார் அப்படி பணிஞ்சு நிற்பாங்க. பத்து பேர் வந்து இப்போ வெளிநாட்டில் எல்லோரும் வந்திருப்பாங்க. வந்திருக்கும் போதும் சார் பிளாக் டீ, இந்த டீ, அந்த காஃபி, இந்த அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சர்வ் பண்ணுவாங்க. வர்றவங்க வந்து hi, where are from? I'm from Kerala. Oh Malayali அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அங்கே கம் டு my office அப்படின்னு. ஏன்னா நல்ல சர்வீஸ் உள்ள ஆட்களை வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். பொதுவாக மனுஷங்களுக்கு வந்து அடிமைகளை பிடிக்கும். ஓகே, ஏன் நாய் வளர்க்குறாங்க? அது என்ன சொன்னால் வாலாட்டுது. அது மாதிரி ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் அடிமையை வைக்க பிடிக்கும். ஓகே, ஆனால் இப்போ வந்து அடிமையை வைக்க முடியாது, வேலைக்காரனை வைக்கணும். அந்த வேலைக்காரன் எதிர்த்து நின்னான்னா பிடிக்காது, வேலைக்காரனை பிடிக்காது. அப்போ என்ன சொன்னாலும் சரின்னு கேட்கக்கூடிய வேலைக்காரன். அதுக்காண்டி மலையாளி பூரா வந்து அப்படி இந்த மாதிரி இல்லை. ஆனால் எப்போவுமே ஒரு மேனேஜருக்கு கீழே உள்ள சபார்டினேட் வந்து அனுசரித்து போகணும், என்ன சொன்னாலும் சரின்னு கேட்கணும், தலையாட்டணும். அந்த தலையாட்டுறது வந்து மலையாளிட்டு ரொம்ப அதிகம்.
ம்.
அந்த தலையாட்டுறாங்களே அப்படிங்கிறதுக்காக நல்லவன் நினச்சிட முடியாது.
ம்.
இன்றைக்கி தலையாட்டுவான், நாளைக்கு கண்ணுக்கு காலு கிடச்சா வாரி விட்டுருவான்.
மலையாளி கொலையாளின்னு ஒரு ஃபேமஸான கொட்டேஷனே இருக்கு.
அது உண்டு, அது உண்டு. அது தப்பாக ரேட்டெல்லாம் தெரியாது.
அ.
ஆனால் அது அது வந்து எனக்கு மலையாளியே நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
முதலாளி கொலையாளி, மலையாளின்னு சொல்ல வேண்டாம்.
என்ன எந்த முதலாளி வந்து கரெக்டாக வேலை பார்த்ததுன்னு அவன் முதலாளி இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இப்போ அங்கே மலையாளி வந்து நீங்கள் எம்எஸ்சி படிச்சிருக்கீங்க, டீ போடுறீங்க, இங்கே போகிறீங்க, அப்புறம் இன்னொருத்தன் ஒரு தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஒரு இன்ஜினியர் அங்கே உட்காந்துருக்கான்.
அ.
கடைசியில் பார்த்தா சார் இது என்ன டிசைனு, இது என்ன இப்படி, இது என்ன பண்ணுறீங்க, இது பில்டிங் இப்படி இருக்கா, இது இப்படின்னு சொல்லிட்டு கூட உட்காந்து எக்ஸ்ட்ரா டீ கொடுத்து எக்ஸ்ட்ரா நேரத்தில் உட்காந்து படித்து படித்து கொஞ்ச நாளில் பார்த்தா அந்த இன்ஜினியரை வந்து டிசைனரை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு இவங்க டிசைனரை உட்காந்துருப்பான். அந்த அளவு டேலண்டட். நான் இப்போ நான் வந்து அங்கே துபாயில் நிறையா பார்த்துருக்கேன்.
ம்.
ஓகே, என்னென்னா உழைப்பு, அப்புறம் புதுசு புதுசாக கற்றுக்கிறது, இன்னொன்று இன்னொரு லாங்குவேஜை கற்றுக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே நம்பர் ஒன் மலையாளி.
ம். மலையாளி தான். உண்மதான், உண்மதான்.
இன்னொரு லாங்குவேஜ் அங்கே போனால் இங்கே துபாயில் ஒரு டைமில் வந்து மலையாளியாக வந்து சொந்தக்காரன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் பேச போகிறான். அவன் பக்கத்தில் பார்த்தா ஜெர்மன் லாங்குவேஜில் பேசிகிட்டு இருக்கான்.
ம்.
என்னென்னா, அம்மா இங்கே ஜெர்மன் ஆள் வர்றாங்களா, அதை ஜெர்மன் கற்றுக்கிட்டேன் அப்படின்றான். ஸோ இன்னொரு இப்போ நம்ம ஊரில் வந்து இன்னொரு லாங்குவேஜ் வந்து வேகமாக கற்றுக்கிறது பிராமின்.
ம்.
ஓகே, அங்கே வந்து மலையாளி மொத்தத்துக்கு என்ன இன்னொரு லாங்குவேஜ் அவ்வளோ இதாக வந்து கற்றுக்குவாங்க.
இல்ல, நார்மலாவே மலையாளிகள் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பதினோரு மலையாளிகள் கூட இருந்திருக்கிறேன். அவங்க பார்க்கறது அதிகமான படம் தமிழ் படம் தான் இருக்கும்.
தமிழ் படம் இருக்கும்.
ஹிந்தி பாட்டு ஹிந்தி பாடல் தான் அதிகமாக கேட்பாங்க.
இன்னொன்று ஆர்கெஸ்ட்ரா, அங்கே மலையாள கேரளாக்காரன் ஆர்கெஸ்ட்ரா வச்சா தமிழ் படம் நிறையா பாடுவாங்க.
இல்ல, எஃப்எம்லயே தமிழ் பாடல் தான் அதிகமாக ஓடும்.
தமிழ் ஆமாம், மலையாள தமிழ் தமிழ் பாட்டு இருக்கும். அப்போது மலையாளிகளுக்கு வந்து இன்னொரு லாங்குவேஜை கற்று, ரஷ்யன் லாங்குவேஜ் பேசுவாங்க, ஹசாரி லாங்குவேஜ் பேசுனாங்க.
ம்.
அப்போது லாங்குவேஜ் டக்குன்னு லாங்குவேஜை கற்றுக்குவாங்க. லாங்குவேஜை கற்றுக்கிட்டு இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஃபிலிப்பினோஸ் வர வராங்கன்னு வச்சுக்கலேன், அவங்க பார்த்தோன்னே ஹாய் ஆனாங்கன்னு பங்காளமோ அப்படின்னா, ஓ இரு தக தகாலோ, நமக்கு வந்து இந்த ஒரு வார்த்தை தெரியும், how are you அப்படிங்கிறது.
ம். ம். ஆமா.
இவன் வந்து அதுக்கு அடுத்த வார்த்தை என்னன்னு சொல்லிட்டு நிறையா வள வள வளன்னு தகாலோ லாங்குவேஜில் பேசுவான். அப்போ அவன் என்ன செய்வான்னா, ஓ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரொம்ப நெருக்கமாயிருவாங்க.
ம்.
இப்படி லாங்குவேஜ் கற்றுக்கிறது. அங்கே போன வெளியே கேரளா தவிர வெளி மாநிலமோ வெளிநாடோ எங்கே போனாலும் பயங்கர உழைப்பு, டெக்னிக்கலாக நிறைய கற்றுக்கிறதுக்கான ஆர்வம், இதெல்லாம் சேர்ந்து அரபு நாடுகளுக்கு இவங்கள மாதிரி ஆள் தான் ரொம்ப தேவைன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஆஃபீஸு, வீடு, ஃபேக்ட்ரி.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லிடுறேன். இது வந்து இது சொன்னால் வந்து அரபு நாடுகளில் ஏன் இவ்வளோ பறஞ்சு விரிஞ்சிருக்கான்னு தெரியும். ராசல் கைமா உங்களுக்கு தெரியும், நீங்கள் இருந்திருக்கீங்க.
ம்.
ராசல் கைமாவில் ஆர்ஏ ஆர்ஏகே சிமெண்ட்ஸ், ராசல் கைமா சிமெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஃபேக்ட்ரி.
ஆமா. ராக் சிமெண்ட்ஸ் ஆ.
ஓகே, அந்த ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணாங்கன்னா, ஏன்னா அங்கே வந்து பெரிய மலைகள் இருக்குது, ரா மெட்டீரியல் கையில் இருக்குது.
ம்.
ஆரம்பிக்கும் போது நேரா இங்கே வந்து சென்னையில் வந்து ரூம் போட்டு இங்கே ஆந்திரா அண்டு தமிழ், ஏன்னா இங்கே தான் வந்து நிறைய ஃபேக்ட்ரி இருக்குது, இதை பற்றின டீட்டெயில் இவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு தமிழர்கள் அண்டு தெலுங்கர்கள் ரெண்டு பேர்த்தையும் நிறைய எடுத்தாங்க. அதில் மொத்த எம்ப்ளாயீஸ் வந்து அங்கே இருந்தது இரநூத்தி எண்பது பக்கம். ஏன்னா அங்கே நான் ப்ராஜெக்ட் பண்ணேன், அதனால் எனக்கு தெரியும். இரநூத்தி ஐம்பது பக்கம் வந்து அதில் தமிழர்கள் வந்து நூற்றம்பது பேரும், கிட்டத்தட்ட நூறு பேர் சம்திங் வந்து ஆந்திரா ஆந்திராக்காரங்க. ஏன்னா எல்லாம் நிறைய டெக்னிக்கல் பீப்புள்.
ம்.
அதுக்கப்புறம் ஆஃபீஸில் வந்து ரெண்டு லோக்கலில் ரெண்டு மூணு லோக்கல் அரப்ஸு, அதுக்கப்புறம் வந்து ம பெங்களூர்காரங்க கொஞ்சம் பேர் எல்லாம் சேர்ந்து, அப்புறம் அங்கே வந்து மேனேஜருக்கு அந்த எம்டி இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து டீ கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு மலையாளி. அது ஆரம்பித்த புதுசில் கரெக்டாக வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் நிலைமை என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம். எல்லாம் மலையாளியா மாறியிருப்பாய்ங்க.
இரநூத்தி அறுபது பேர் மலையாளிகள். ஆனால் டெக்னிக்கலாகவும் சவுண்ட் ஆனாங்க.
ஆ. ஆ.
வந்தாங்க, வந்த சாரே எந்த அணிஞ்சன் அவட உண்டு விசா வேணும் சாரே, அவட வந்து அவட ஒய்ஃபு அவட வந்து படிச்சிருக்கு அப்படி சொல்லி சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து சொந்தக்காரன் அவன் மாமன் மச்சான்.
ஆ. ஆ.
இதில் வந்து எப்படின்னா அவங்க வந்து மதம் பார்க்க மாட்டாங்க.
ஆமா.
வந்தவன் வந்து முஸ்லீமாக இருந்தாலும் இன்னொரு கேரளா கிறிஸ்டியன், கேரளா ஹிந்து அவனை கூப்பிட்டு போவாங்க. ஓகே, அந்த அவங்களுக்கு வந்து மதம் கிடையாது,
கஞ்சத்தனம் இருக்குமே தவிர சம்பளம் குடுக்கறதுல கரெக்ட்டா இருக்கும்.
கரெக்டாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அதான் கரெக்டாக பதினஞ்சு வருஷத்தில் வந்து இரநூத்தி அறுபது மலையாளிகள் அங்கே இருந்தாங்க, தமிழர்கள் பூரா தமிழ் ஏற்கனவே ஆந்திராக்காரையும் வெளியேறிட்டான் டோட்டலாகவே.
ஆ. ஆ.
தமிழ தமிழர் வந்து உட்காந்து புலம்பிகிட்டு இருந்தான்.
ஆ.
நான் வந்து வந்த புதுசுல இப்படி இருந்தாங்க, இப்போ பூரா எல்லா இடமும் அவங்க தான் இருக்காங்க, நம்மளால் எதுவுமே கேட்க முடியல, நமக்கு இன்க்ரிமெண்ட் இல்லாமல் எனக்கு பின்னாடி வந்தவன்லாம் வந்து இன்க்ரிமெண்ட்டோட இருக்கான், அப்போ நீ அவ்வளோதான்.
ம்.
அப்போது இந்த மாதிரி வெளிநாடுகளில், அது ரொம்ப குறிப்பாக அரபு நாடுகளில் மலையாளி இல்லை அப்படின்னா அரபு நாடே இல்லை. மலையாளி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து அரபு நாடுகள்லேருந்து மொத்தமாக மலையாளி பூரா அப்படியே திரும்பி வந்து கேரளா வரணும் அப்படின்னா கேரளாவில் நிற்க இடம் இல்லை அப்படிம்பாங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொன்று, கேரளா வந்து இவ்வளோ சௌரியமாகவும் இவ்வளோ நல்லாவும் இருக்குது. கேரளாவை பேஸ் பண்ணி இந்தியாவுக்கும் நிறைய வருமானம் வருது அப்படின்னா இந்த மலையாளிகளோட உழைப்பு, அங்கே சம்பாதிக்கிற சம்பாத்தியம், அவங்க அனுப்புகிற பணம்
அரபு நாடுகள் ஸ்டைலுக்கே அவங்க வாழ்க்கை முறை, உணவு முறை எல்லாத்தையும் அடாப்ட் பண்ணிட்டாங்க.
எல்லாத்தையும்.
கிட்டத்தட்ட. ம்.
நீங்கள் வந்து அங்கே நீங்கள் கேரளா போனீங்கன்னா அரபு நாட்டுக்கு போன ஃபீலிங் கொண்டு வந்துடுவாங்க. உணவுலேருந்து எல்லாத்தையும் அந்த மாதிரி கொண்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி ஃப்ளெக்சிபிலிட்டி ரொம்ப.
ம். ம். ம்.
ஏன்னா எப்போவுமே ஒரு டூரிசம் இடம் அப்படின்னா ஆணு பெண்ணு மது இது எல்லாமே ரொம்ப வந்து உங்களுக்கு தேவை எல்லாமே கிடைக்கும். ஃப்ளெக்சிபிலிட்டி அது ரொம்ப ஜாஸ்தி, மலையாளிகிட்ட ரொம்ப ஜாஸ்தி.
ம். ம்.
அதனால் வந்து அரபு நாடுகள்னாலே மலையாளிகள் கூட்டம் நிறைஞ்ச ஒரு தேசங்கள் அப்படின்னு சொல்லலாம்.
சரிங்க சார். ஆ, மலையாளிகள் ஏன் வெளிநாடுகள்ல அதிகமாக இருக்கிறாங்க? அதுவும் மட்டும் இல்லாம மலையாளிகளுடைய பின்னாடி அ சொல்லிட்டு போயிரலாம். மலையாளிகள்னா வெளியில ஒரு காசிப்பா பேசிட்டு போயிடுவாங்க. அவன் வந்து போயிடுவான், போய் இப்படி இப்படி பெண்கள விட்டு இப்படி பண்ணிட்டு போயிடுவான். காசிப் தான் பேசுவாங்க தவிர, அதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய இன்வால்வ்மென்ட் அவங்களுக்கு இருக்கு.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி எவ்வளோ ஒரு எவ்வளோ பெரிய இன்வால்வ்மென்ட், அதுக்கு முன்னாடி எதுக்கும் அவங்க எந்த அளவுக்கு தயாராக இருந்திருக்கிறாங்க.
நமக்கு அனுபவம் என்ன கூட இருந்து பார்த்துருக்கோம், பழகிருக்கோம்ல.
ஆ பழகியிருக்கும். அது இல்ல, அது வெளியிலேருந்து பார்க்கும்போது இப்போ நம்ம தமிழ்நாட்ட பொறுத்தவரை இத மட்டும் நானும் சொல்லிடலான்னு பார்க்குறேன். மலையாளி பெண்கள் அப்படின்னு சொன்னா, நம்ம மலையாளிகள் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு இங்க வரக்கூடிய சேச்சின்னு சொல்லிட்டு டிவியில காட்டிடுவாய்ங்க.
ம்
அ சசி சகிலா படம் மாதிரி ஏதோ ஒண்ணு காட்டி இப்படிதான் மலையாளிகள் இருப்பாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் இருப்பாங்க.
ஆமாம்,
அதை தாண்டி அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய முன்னேற்றத்துக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய உழைப்புகள் இருக்கு அப்படின்றத கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க.
தியாகம் இருக்குது, தியாகம். ம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.